அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 44 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் 45வது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபின் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் நன்கு அறிய அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் அவன் பொருத்தத்தை நமக்கு வழங்குவானாக. அதே போல் இதை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தௌஃபீக் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் கடந்த பாடங்களில் இருந்து இதை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதவாத்து ஷர்த்தில்லத்தி லா தஜ்ஸிமு, அதவாத்து ஷர்த்தில்லத்தி லா தஜ்ஸிமு, ஷர்த்துடைய வார்த்தைகள், அல்லத்தி எத்தகைய வார்த்தைகள், லா தஜ்ஸிமு ஜஸ்மு செய்யாதே அத்தகைய ஷர்த்துடைய வார்த்தைகள். இதுக்கு என்னென்ன லவ், லவ்லா, லவ்மா போன்ற வார்த்தைகள் ஜஸ்மு செய்யாது என்பதை நாம் கடந்த காலங்களில் பார்த்தோம். அதே போல் இதோடைய அர்த்தங்களையும் பார்த்தோம். லவ் என்பது ஷர்த் இருந்த இல்லாததினால் ஜவாபும் நடக்கவில்லை என்பதை பலன் தரும் என்றும், லவ்லா லவ்மா என்ற இரு வார்த்தைகளும் ஷருத்து இருந்ததினால் ஜவாப் உண்டாகவில்லை என்பதை பலன் தரும் என்றும் இதெல்லாம் தெளிவாக கடந்த பாடங்களில் நாம் பார்த்தோம். இன்று நாம் அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண இருக்கின்றோம். இதையும் தாண்டி சில பயிற்சிகள் நாம் பகசில் பார்த்தோம் அல்லவா? என்ன? லம்மா, குல்லமா, இதா, அம்மா. இந்த லம்மா என்பது காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஷர்த்து, குல்லமா என்பது தொடர்படியாக நடக்கும் என்பதை காட்டக்கூடிய ஒரு ஷர்த்து, இதா என்பது ஒரு செயல் கண்டிப்பாக நடந்தால் அதில் நுழையக்கூடிய வருங்காலத்தில் நுழையக்கூடிய ஒரு ஷர்த்து. அதே போல அம்மா என்பது அதாத்து ஷர்த்துடைய வார்த்தைக்கும் அதே போல ஷர்த்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் பகரமாக அம்மா வரும் என்பதையும் இது எல்லாம் நாம் பார்த்தோம். இது எல்லாத்திற்கான உதாரணங்கள், எல்லாத்திற்கான தம்ரீனாத்துகள், பயிற்சிகளை நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடங்களை தொடர்ந்து காண இருக்கிறோம். பாருங்கள், பயிற்சிகளை தொடர்ந்து நாம் காண்போமா? பாதி பயிற்சியை, முதல் பயிற்சியை முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்தில் மீதமுள்ள பாதி பயிற்சியை தொடர்ந்து காண்போம். அது மிகவும் நீண்டமான பயிற்சி என்பதால் 2 பாடங்களாக நாம் எடுக்கிறோம். வாருங்கள், இன்று மீதமுள்ள பாதி பயிற்சியை காண்போமா? இப்ப முதல் பயிற்சியின் பாதியை நாம் பார்க்க போகிறோம். இதிலே கேள்வி என்ன கேட்டார்கள்? பின்வரக்கூடிய வாசகத்தில் ஜஸ்முடைய வார்த்தை, அதாவது ஷர்த்துடைய வார்த்தை என்ன ஜஸ்மு செய்யக்கூடிய ஷர்த்துடைய வார்த்தை எது, ஜஸ்மு செய்யாத ஷர்த்துடைய வார்த்தை எது என்று கேட்டார்கள். அதே போல ஒன்றொன்றும் கேட்டார்கள். இதிலே குறிப்பிட சொன்னார்கள், ஷர்த்துடைய வாசகத்தை குறிப்பிட சொன்னார்கள். அதே போல ஜவாபுடைய வாசகத்தை குறிப்பிட சொன்னார்கள். அதை மட்டும்தான் என்ன செய்ய போகிறோம். இந்த கேள்விக்கான பதில் வாருங்கள். நாம் பாதி பார்த்து விட்டோம். அந்த பாதியிலிருந்து மீதமுள்ள பாதியை நாம் தொடர்ந்து இதில் காண்போம். ஐந்தாவது, லௌமல் மதாரிசு லஸ்தஹமதி சுஜூனு, மதரசாக்கள் இல்லை என்றால், மதாரிசுனா என்னது? லௌமல் மதாரிசு, பள்ளிகள் இல்லாவிட்டால், லஸ்தஹமதி சுஜூனு, சுஜூன்னா என்னது? சிறைச்சாலைகள். சிறைச்சாலைகள் நெருக்கடியாக இருக்கும். பள்ளிகள் இருந்தால்தான் அங்க ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டு என்னவாகும், அவர்கள் எல்லாம் நாகரீகமாக இருப்பார்கள். பள்ளிகள் இல்லை என்றால் என்ன ஆயிருக்கும்? ஒழுக்கம் நாகரீகம் எதுவுமே தெரியாம தவறுகள் செஞ்சு பல பேர் சிறைச்சாலைகளுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அதனால சிறைச்சாலைகள் நெருக்கடி ஆகிவிடும். என்னது, இப்போ மாசா இருக்கிறதுனால தான், பள்ளிகள் இருப்பதனால்தான் சிறைச்சாலைகள் என்ன ஆகல, நெருக்கடி ஆகவில்லைன்னு அர்த்தம். இப்ப ஆறாவது பாருங்க, மன் ஹஃபர ஹஃபீரன், யார் தோண்டுவாரோ, சரியா, ஹஃபீரன் அஹ்ரிஹி, தன் சகோதரனுக்கு குழியை தோண்டுவாரோ, கான ஹத்ஃபுஹு ஃபீஹி. இப்ப சகோதரனுக்கு குழி தோண்டுவார்னா, குழி தோன்றதுன்னா நம்ம தமிழ்லயே சொல்லுவோம்ல, இப்படி குழி தோன்றி சொந்தவனுக்கு குழி தோன்றான்பாங்கன்னா, அதாவது துரோகம் செய்யறதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப அப்படி குழி தோண்டுவாரோ அப்ப என்ன ஆகும்? கான ஹத்ஃபுஹு ஃபீஹி, அப்ப கான ஆகிவிடும், ஹத்ஃபுஹு அந்த குழியின் நோக்கம், ஃபீஹி அவனிலே ஆகிவிடும். அப்ப குழி தோண்டினால் அந்த குழியில யார் போய் விழுவா? அவனே போய் விழுந்துருவான். யார் குழி தோன்றானோ அவனே போய் விழுந்துருவான் அதுல. சரியா? அதான் சொல்றாங்க, அவனுடைய அழிவு. இப்ப ஹத்துஃபுனா அழிவுன்னு வைங்க, ஹூனா மண்ணை பார்த்து போகணும். அவனுடைய அழிவு அந்த குழியிலே ஆகிவிடும். அவனுடைய அழிவு அந்த குழியிலே ஆகிவிடும். மன் ஹஃபர ஹஃபீரன் லிஅஹீஹி, யார் தன் சகோதரனுக்கு குழியை தோண்டுவாரோ அவனுடைய அழிவு அந்த குழியிலே ஆகிவிடும். அப்ப துரோகம் செஞ்சா அவனுக்கு அதே கிடைக்கும் கண்டிப்பா. சரியா? அதான் சொல்றேன். இப்ப அடுத்து பாருங்க, ஏழாவது, லௌலல் இல்மு மா தகத்தமல் உம்ரானு. அப்ப இல்மு மட்டும் இல்லை என்றால் என்ன சொல்றாங்க? அறிவு இல்லாவிட்டால் மா தகத்தமல் உம்ரானு அப்படின்னா நாகரீகம் முன்னேறி இருக்காது. வலோல தஜாரிபு, அனுபவங்கள் இல்லை என்றால் லம் யஸ்தஃபீத் இன்சானு, மனிதன் பயனடைந்திருக்க மாட்டான். சரியா? அடுத்து பாருங்க எட்டாவது, இஸ்தஹி வெட்கப்படு. இஸ்தஹினா என்னது? நீ வெட்கப்படு. மின் தம்மி மன் லவ் கான ஹாதிரன் லபாலகத ஃபி மதஹிஹி.
இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தவன் பக்கத்துல இருக்கும்போது அவனை புகழ் புகழ் புகழுவ, அப்படிப்பட்டவனை நீ அவன் இல்லாத போது இகழ்றதுல இருந்து நீ வெட்கப்படுன்ற. யாரு அவன் பக்கத்துல இருந்தனா இதே மாதிரி நீ என்ன செய்ய மாட்டேன், இழிவுபடுத்த மாட்டேன். பக்கத்துல இருந்தா மட்டும் என்ன செய்வ, அதிகமா அவனை புகழதான் செய்வ. ஆனா அவன் இல்லாத போது அவனை நீ இது பண்றல, அவனை இழிவுபடுத்துறல, தப்பா பேசுறல, அப்படி தப்பா பேசுறதுல இருந்து நீ வெட்கப்படு. இந்த மாதிரி நீ நடந்துக்கிறதுல இருந்து வெட்கப்படு. அதே போலதான் ஒருத்தவனை புகழ்றதுலயும் சரியா, யாரு அவன் என்ன செய்யறது, அவன் இல்லாட்டி தப்பு தப்பா பேசுவல, அப்படிப்பட்டவனை அவன் கிட்ட வரும்போது அவனை புகழ்வதை பார்த்து நீ என்ன செய்ய, வெட்கப்படு. சரியா? ரெண்டு அப்ப அது ஒரு வெட்கக்கேடான ஒரு காரியம் தானே. ஒருத்தன் பக்கத்துல இருந்தா புகழ்றதும் அவன் இல்லாத போது அவனை இகழ்றதும் ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் தானே. அதே போல அவன் இல்லாத போது இகழ்றது, அவன் பக்கத்துல வரும்போது புகழ்றது, அந்த புகழ் என்பது என்னது, ஒரு வெட்கக்கேடான விஷயம் தானே. அதான் இங்கேயும் சொல்றாங்க, இஸ்தஹி நீ வெட்கப்படு, மின் தம்மி இழிவுபடுத்துவதிலிருந்து, மண் ஒருவரை இழிவாக்குவதிலிருந்து நீ வெட்கப்படு. லவ்கான ஹாதிரன் அந்த ஒருவர் ஆஜராகி இருந்தால், ஆஜராகுபவர்களாக இருந்தால், லபாலகத்த ஃபி மதஹிஹி அவரை புகழ்வதிலே நீ கடப்பு காட்டுவாய். அப்படிப்பட்ட பெற்ற பொழுது இஸ்தஷார ஃபீஹி வஸீரஹு, அந்த இப்ராஹிம் அவருடைய விஷயத்திலே மஅமூன் மஷூரா செய்தார்கள், ஆலோசனை செய்தார்கள். வசீரஹு அவருடைய அமைச்சரிடம் ஆலோசனை செய்தார்கள். இப்ப என்ன செய்யலாம்? மஅமூன் வெற்றி பெற்றுட்டார், இப்ராஹிம் அவங்கள வெற்றி பெற்றுட்டார். இப்ப அந்த இப்ராஹிம் என்ன செய்யலான்னு அமைச்சரிடம் என்ன செய்யறாரு? ஆலோசனை செய்யறாரு. அவரை என்ன செய்யலாம், கொன்றலாமா, என்ன செய்யலாம்னு ஆலோசனை செய்யறார். ஃபகாலல் வசீரு, அந்த அமைச்சர் கூறினார், யா யா அமீர் அல் முஃமினீன, ஓ முஃமின்களின் தலைவரே, இன் கத்தல்தஹு ஃபலக நுபராஉ, அந்த இப்ராஹிம் அவரை நீங்கள் கொன்றுவிட்டால் ஃபலக உங்களுக்கு இருக்கிறார்கள், நுபராஉ ஒப்பானவர்கள் இருக்கிறார்கள். பல பேர் அப்படி பண்ணியிருக்காங்க. நீங்க கொன்றீங்கன்னா இதே போல் பல அரசர்கள் பண்ணியிருக்காங்க. சரியா? அப்ப 100ல 10ல 11 நீங்களும் ஒருத்தவங்க இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த இப்ராஹிமை நீங்கள் கொன்றுவிட்டால் ஃபலக்க நுபராஉ உங்களுக்கு இருக்கிறார்கள். யாரு? நுபராஉ ஒப்பானவர்கள், ஒப்பானவர்கள் இருக்கிறார்கள். வை நாஃபௌத, நீங்கள் மன்னித்தீர்கள் என்றால், அன்ஹு அந்த இப்ராஹிமை விட்டும் நீங்கள் மன்னித்து விட்டீர்கள் என்றால், ஃபமாலக உங்களுக்கு இல்லை, மின் நதீரின் ஒப்பானவர்களிலிருந்து ஒருவரும் இல்லை. அப்ப 10ஓட 11ஆ சேராதீங்க. நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. அப்படி செஞ்சவங்க ரொம்ப அரிதானவங்க. அதனால உங்களுக்கு ஒப்பா யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்க தனித்து தெரிவிங்க. இப்ப கொலை செஞ்சா 10ல 11 உங்களை பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களை மன்னிச்சு விட்டீங்கன்னா நீங்க தனித்து தெரிவிங்க வரலாறுல அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த அமைச்சர் ஆலோசனை வழங்குகிறார்கள். 10 இந்த எல்லா வாசகத்தையும் பார்த்தாச்சா? வாருங்கள், என்னுடைய பதிலை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போமா? வாருங்கள். அப்ப என்ன, இந்த வாசகங்கள்ல எதுவெல்லாம் ஷர்த்துடைய வாசகம் என்பதை கேட்டார்கள். இன்னும் அதிலே குறிப்பிட சொன்னார்கள். ஜும்லா ஷர்த் எது, ஜும்லா ஜவாப் என்பது இங்கே கொடுத்திருக்காங்க பாருங்க ஒவ்வொன்றுத்துக்கும். லௌமா இப்ப லவ்மா பார்த்தோம், லவ்மல் மதாரிசு லஸ்தஹமத்தி சுஜூன்னு சொன்னோம்ல, பள்ளிகள் இல்லாட்டி சிறைச்சாலைகள் அதிகமா இருக்கும், நெருக்கடியா இருக்கும்னு. இப்ப லவ்மா என்பது கைரு ஜாசிமத்தி இந்த பாடத்துல பார்த்தோம்ல, ஜஸ்மு செய்யாததா இருக்கும். அப்ப அதோடைய ஷர்த்துடைய வாசகம் அல் மதாரிசு என்பதா இருக்கும். ஹபரிஹல் முகத்தரி, அந்த அதனுடைய உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஹபருடன் இருக்கும். அப்ப லவ்மாவுக்கு மதாரிசு மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ மௌஜூதன் பின்னாடி என்ன இருக்கணும்? இதுக்கு ஹபர் இருக்கணும். முபத்ததா மட்டும் வந்துருச்சு, அதோடைய ஹபர் என்ன வரலல. அதோடைய ஹபருடன் சேர்த்து இது என்னது? லவ்மாவுடைய ஷர்த்தின் வாசகமாகும். அப்ப பள்ளிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் வரணும். சரியா? பள்ளிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் அப்ப மௌஜூத் என்ற அந்த ஹபரு போக்கப்பட்டிருக்கு, அத உள்ளுக்குள்ள இருக்கு. சரியா? லவ்மாவுடைய உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஹபருடன் இது வரும். சரியா? அஸ்தஹமதி சுஜூன் என்பது ஹபர் ஜவாபுடைய வாசகமாகும். அடுத்து பாருங்க, மன் ஹஃபர ஹஃபீரன் படிச்சோம்ல, அப்ப மண் என்பது ஜாசிபத்தும் ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தை தான் இது. அதே போல ஹஃபர ஹஃபீரன் யஹி என்பது ஷர்த்துடைய வாசகம். கான ஹத்ஃபுஹு ஃபீஹி, அவனுடைய அழிவு அந்த குழியிலே தான் இருக்கும்னு சொன்னோம்ல, இது வந்து ஜவாபுடைய வாசகம். இப்ப அடுத்து பாருங்க, லவ்லா என்பது லவ்லா லவ்லா லவ் வந்தாவே என்னதான் ஜஸ்மு செய்யாதல, கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாததா இருக்கும். அப்ப அது அல் இல்மு, இல்மா இல்ம் இல்லை என்றால், அப்ப இல்மு அதோடைய ஹபருடன், இதுக்கும் மௌஜூது தான். என்னது அதோடைய ஹபர், அது உள்ளுக்குள் இருக்கு. ஹபரிஹில் முகத்தரி, இந்த இல்முடைய இல்ம் என்ற முபத்ததா இருக்குல்ல, அதோட அந்த முபத்ததாவுடைய உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ஹபருடன் சேர்த்து அல் இல்மு மௌஜூதுன் என்ற அந்த ஹபருடன் சேர்த்து ஷர்த்துடைய வாசகமாகும். அப்ப மா தகத்தமல் உம்ரான், மா தகத்தமல் உம்ரானு என்பது என்னது? பதிலுடைய வாசகம். அப்புறம் பாருங்க, லவ்லா என்பது கைரு ஜாசிமத்தின் ஜிஸ்மு செய்யாததா இருக்கும். ஜிஸ்மு செய்ய இந்த பாடத்துல படிச்சோம்ல, அத்தஜாருப் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்ப இது இங்க பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் மேல சொன்ன மாதிரி இந்த ஹா வந்து எதை பார்த்து மீட்டணும்? இங்க கொடுத்துருக்காங்களா தஜாரிப்னு, இந்த தஜாரிப். அப்ப இந்த தஜாரிப்பை பார்த்து மீட்டணும். இப்ப இந்த தஜாரிபுடைய உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஹபருடன் வரும். அப்ப இதுக்குள்ள உள்ளுக்குள் மௌஜூதத்துன் அப்படின்னு இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த மௌஜூதத்து தான் என்னது? அது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஹபர். சரியா? அந்த உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஹபருடன் சேர்த்து தஜாருபு அத்தஜாரு என்னது மேல சொன்னோம்ல, அந்த மௌஜூதத்துன் சேர்த்து இதற்கு என்னது ஷர்த்துடைய வாசகமாக இருக்கிறது. அப்ப தஜாரிபு மௌஜூதத்துன் வரணும், அது சேர்த்து ஷர்த்துடைய வாசகமா இருக்கிறது. பல்லம் யஸ்தஃபித் இன்சானுன் என்பது ஹபருடைய வாசகம். அடுத்து பாருங்க, லவ் என்பது கைரு ஜாசிமத்தின், லவ்னாவே என்னது? ஜஸ்மு செய்யாது தானே, ஜஸ்மு செய்யக்கூடியதா, ஜஸ்மு செய்யாததா இருக்கும். கான ஹாலிரன், அப்ப கான லவ் கான லவ் கான ஹாதிரன். சரியா? அப்ப கான ஹாதிரன் என்பது ஷர்த்துடைய வாசகம் இல்ல. அதே போல ல பாலகத்த ஃபி மதஹிஹி, அப்ப ல பாலகத்த ஃபி மதஹிஹி என்பது ஜவாபுடைய வாசகம், பதிலுடைய வாசகம். அடுத்து லவ் என்பது கைரு ஜாசிமத்தின், ஜஸ்ம செய்யக்கூடியதா அல்லாததாக இருக்கும். அதோடைய ஷர்த்துடைய வாசகம் கான காயிபன், காயிபன் கான காயிபன் என்ற இந்த வாசகம் தான் ஷர்த்துடைய வாசகம். சாரஅத்த இலா தம்மிஹி என்ற இந்த வாசகம் ஜவாபுடைய வாசகம். அடுத்து பாருங்க, இன் வந்துச்சுல, இன் என்பது ஜாசிமத்துன் ஜஸ்ம செய்யக்கூடியதா இருக்கும். இதான் நம்மளுக்கு நல்லா தெரியும், முன்னால இருந்து பார்த்துட்டு இருக்கோம் இன்ன. அதே போல எக்குனி ஷுகுலு மஜ்ஹதத்தன், இப்ப எக்குனி ஷுகுலு மஜ்ஹதத்தன் என்பது இந்த ஷர்த்துடைய வாசகம். ஃப இன்னல் ஃபராக மஃப்சதத்துன் என்பது என்னது? ஜவாபுடைய பதிலுடைய வாசகம். அப்புறம் குல்லமா பாருங்க, குல்லமா என்பது கைரு ஜாசிமத்தின், ஜஸ்மு செய்யக்கூடியது அல்லாததா இருக்கும் குல்லமா என்பது. இந்த பாடத்துல பார்த்தோம்னா அம்மா குல்லமா, இந்த ஆரம்பத்துல கூட நம்ம சொன்னோம்னா இதுதான் ஜஸ்மு செய்யாது, கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாததா இருக்கும். அப்ப குல்லமாவுடைய ஷர்த்துடைய வாசகம் கசுரத் ஹுஸானுல் அஸ்ரார். இப்ப கசுரத் ஹுஸானுல் அஸ்ராரி என்ற இந்த வாசகம் தான் ஷர்த்துடைய வாசகம். ஜாதத் லயாஅன், ஜவாபுடைய வாசகம் என்ன? ஜாதத் லயாஅன் என்ற வாசகம், ஜாதத் லயாஅன் என்ற வாசகம் தான் என்ன வாசகமாக இருக்கும்? ஜவாபுடைய வாசகமாக இருக்கும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, லம்மா, லம்மா என்பது கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாததா இருக்கும். லம்மாக்கு அப்புறமா இருக்கக்கூடிய லஃபிரல் மூனு பி இப்ராஹிம் அப்னில் மஹதி என்ற அந்த வாசகம் என்னது? ஜவாப் ஷர்த்துடைய வாசகமா இருக்கும். என்ன வாசகமா இருக்கும்? ஷர்த்துடைய வாசகம். அதான் மஅமூன் வெற்றி பெற்ற பொழுது அப்படின்னு. சரியா? இந்த படத்துல பார்த்தோம் நம்ம என்ன செய்ய ஜஸ்மு செய்யாதுன்னு. இப்ப ஜஸ்மு செய்யக்கூடியது அல்லாததா இருக்கும். இப்ப இதோடைய ஹபருடைய வாசகம் என்ன? ஜவாபுடைய வாசகம் என்ன? இஸ்தஷார ஃபீஹி வசீரஹு, அவர் விஷயத்திலே அவருடைய வசீர் அமைச்சரிடம் ஆலோசனை செய்தாருன்னாங்களே, அதுதான் என்னது? ஜவாபுடைய வாசகம். அப்புறமா பாருங்க, இன் கத்தல் தகுன், அவர்களை நீங்கள் கொண்டீர்கள் என்றால் வந்துச்சுல்ல. அப்ப பாருங்க, இன் என்பது ஜாசிமத்தும் ஜஸ்ம செய்யக்கூடியதா இருக்கும். இது என்ன செய்யும்? ஜஸ்ம செய்யும் பின்னால் இருக்கக்கூடிய ஃபேலுக்கு. இப்ப கத்தல் தகு என்பது அந்த ஷர்த்துடைய வாசிகம், அவங்களை நீங்க கொன்றா என்றால் அப்படின்னு வந்துச்சுல, ஃபலக்க நுகராகு. இப்ப ஃபலக்க நுகராகு என்றது பதிலுடைய வாசகம். அதான் ஃபா வந்திருக்குல ஜவாபுக்கு அடையாளமா. அடுத்து இன் பாருங்க, இந்த இன் என்பதும் ஜாசிமத்தும் ஜஸ்ம செய்யக்கூடியதா இருக்கும். அஃபௌத் அன்ஹுன்னு சொல்ல, இந்த அஃபௌத் அன்ஹு என்பது ஷர்த்துடைய வாசகம், மன்னித்தீர்கள் என்றால். சரியா? ஃபலம்மா லக மின் என்ன வந்துச்சு? ஃபமாலக மின் நதீரின் வரணும். இந்த லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, இந்த லாம் வராது. ஃபமாலக மின் நதீரின். அப்ப இது நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஒப்பானவர் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு. அப்ப அது ஜவாபுடைய வாசகம், அதான் ஃபா வந்திருக்குதுல.
அப்ப இதுவெல்லாம் நம்ம பிரிச்சு காட்ட சொன்னாங்க, அவ்வளவுதான். நம்ம தனித்தனியா எடுத்து எழுதியிருக்கோம். அது மேல வாசகம் படிக்கும் பொழுதே நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நிபந்தனையா அர்த்தம் வச்சோமோ அதெல்லாம் ஷர்த்துடைய வாசகம், அதுக்கு பதிலா சொன்னதெல்லாம் பதிலுடைய வாசகம், அவ்வளவுதான். இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, பிரிச்சு பிரிச்சு எழுதியிருக்காங்க, அவ்வளவுதான். சரியா? வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை தொடர்ந்து நாம் இந்த பயிற்சிகளை நாம் காண்போம். இப்ப ரெண்டாவது பயிற்சியை பாருங்க. ரெண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? அத்துமிமில் ஜுமல ஷர்த்தியத்தல் அத்தியத்தை, பின்வரும் ஷர்த்தியாவை சார்ந்த வாசகங்களை பரிபூர்ணமாக்கு. பின்னாடி ஷர்த்தியாவான ஷர்த்து ஜவாப் வரக்கூடிய வாசகங்கள் வந்திருக்கு. பிவல் இ ஜவாபி ஷர்த்தில் மஹ்தூஃபி, ஷர்த்துடைய போக்கப்பட்ட பதிலை வைப்பதை கொண்டு. அப்ப எல்லாத்துலயும் பதில் போக்கப்பட்டிருக்கு. சரியா? அந்த போக்கப்பட்ட பதிலை வைக்கணும். சரியா? அதான் சொல்றாங்க, ஷர்த்தின் அந்த நிபந்தனையின் போக்கப்பட்ட பதிலை வைப்பதை கொண்டு பின்வரும் ஷர்த்தியாவை சார்ந்த வாசகங்களை பரிபூர்ணமாக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாருங்கள், இது பரிபூர்ணமாக்குனா போதும், வேற எதுவுமே நெக்ஸ்ட் இதை நம்மளுக்கு கேட்கல. வாருங்கள் பாப்போமா ரெண்டாவது பயிற்சியின் பதிலை. ரெண்டாவது பயிற்சி. இப்ப ரெண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? முதலாவது லவ்லா ஹுஸ்னு வன்னி பிக, உன்னை கொண்டு நல்லெண்ணம் இல்லை என்றால் லமா ஆதப்துக, உன்னை நான் கடிந்திருக்க மாட்டேன். அப்ப வச்சாச்சா பதிலு. அடுத்த ரெண்டாவது பாருங்க, லவிஸ்தகல குல்லு இன்சானின் பிமா யஅனீஹி, ஒவ்வொரு மனிதனும் ஈடுபட்டால் பிமா யஅனீஹி, தனக்கு எதுல ஈடுபடணும், தனக்கு அவனுக்கு சம்பந்தமான ஒன்றை கொண்டு ஈடுபட்டால் லமா தபாகலன் நாசு, மக்கள் வெறுப்படைந்திருக்க மாட்டார்கள், ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ள மாட்டார்கள் அர்த்தம். சரியா? இப்ப மூன்றாவது பாருங்க, அம்மல் அஹ்ராமு, அஹ்ராம் என்றால் பிரமிடுகள். இப்ப பிரமிடுகள் ஆகிறது ஃபசிர்னா, அதை நாங்கள் என்ன செய்தோம்? ஃபசுர்னாஹா, இந்த பிரமிடுகளை நாங்கள் சந்தித்தோம், பார்வையிட்டோம். அடுத்து பாருங்க நாலாவது குல்லமா சாரணி சதீகொன், என்னை ஒரு நண்பன் சந்திக்க வரும் பொழுதெல்லாம் நான் என்ன செய்கிறேன்? சஇத்து பிஹி, அந்த நண்பனை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன், நற்பாக்கியம் அடைகிறேன். இப்ப அஞ்சாவது பாருங்க, இதா அக்சர்த்த கிதாப சதீகி, நீ அதிகமாக்கினால், நண்பனை கடிந்து கொள்வதை நீ அதிகமாக்கினால், மல்ல லிகா, அப்ப அவன் லிகா அக்க, உன்னை சந்திப்பதில் அவன் சளைப்படைவான். அவனை திட்டிக்கிட்டே இருந்தா நம்மளை சந்திப்பதில் அவன் சளைப்படைவான். ஆறாவது பாருங்க, லவ்மல் ஜவுரு வ கில்லத்துல் இன்சாஃபி. அப்ப ஜவுர் என்றால் என்னது? பாவம், அநீதி. அப்ப அநீதி இல்லை என்றால் இன்னும் அதே போல நேர்மையின்மை, இன்சாஃப்னா நடுநிலைமையா இருக்கிறது, கில்லத்துனா கம்மியாக இருப்பது. இப்ப நடுநிலைமை கம்மியாக இருப்பது என்பது இல்லை என்றால் லமா ரஐனா மதுலூமன், நாம் அநீதி இழைக்கப்பட்டவர்களை பார்த்திருக்க மாட்டோம். அப்ப அநீதி இருக்கு, ஆனா அநீதி இழைக்கப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப ஏழாவது பாருங்க, ஏழாவது என்ன சொல்றாங்க? இங்க இருக்குல்ல, லம்மா ஹுஃபிரத் துர்அத்து சுவைசி. அப்ப சியூஸ் கால்வாய், சியூஸ் கால்வாய் இப்ப இருக்குதுல்ல, அது ரொம்ப பிரபலமான கால்வாய் தான். சரியா? இப்ப சுவிஸ் கால்வாய் தோண்டப்படவில்லை என்றால், தோண்டப்பட்ட பொழுது, இப்ப சுவிஸ் கால்வாய் தோண்டப்பட்ட பொழுது ருவியத்தில் அராதி ஹவுலஹா. அப்ப அந்த அந்த கால்வாயை சுற்றியுள்ள நிலங்கள், அராதினா நிலங்கள், அந்த கால்வாயை சுற்றியுள்ள நிலங்கள் நீர் பாய்ச்சப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, எட்டாவது பாருங்க, லௌலல் கிசாசு, கிசாஸ் பழிவாங்குதல் என்ற சட்டம் இல்லை என்றால் ல கசுரல் கத்துலு, கொலை அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாருங்க, இதா அதல சுல்தானு, இதா அதல சுல்தானு, அரசன் நீதமாக இருந்தால் அவல்லஹுல்லாஹு ஃபி தில்லிஹி, அல்லாஹு தஆலா அவன் நிழலிலே அவனுக்கு நிழல் அளிப்பான், அந்த அரசனுக்கு நிழல் அளிப்பான். பத்தாவது பாருங்க, குல்லமா. அப்ப இங்க பாருங்க, குல்லமா அக்ரகன்னாசு ஃபி தரஃபி. அப்ப மக்கள் மூழ்கும் பொழுதெல்லாம், மக்கள் அக்ரகன் வரணும். அப்ப மக்கள் மூழ்கும் போதெல்லாம் ஃபி தரஃபி, ஆடம்பரத்தில் மக்கள் மூழ்கும் பொழுதெல்லாம் ஜாத அதிகமாகும். என்னது அதிகமாகும்? அல் முஜூனு ஃபில் முஜ்தமஇ, சமுதாயத்தில் ஒழுக்கக்கேடு அதிகமாகும். அப்ப ஆடம்பரத்தில் மக்கள் முழுகும் பொழுதெல்லாம் சமுதாயத்தில் ஒழுக்கக்கேடு அதிகமாகும். 11வது பாருங்க, லம்மா ஃபதஹ அம்ர் இப்னு ஆசி, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வெற்றி கொண்ட பொழுது, மிஸ்ர எகிப்தை வெற்றி கொண்ட பொழுது, நஷர ஃபீஹல் அத்ல, எகிப்திலே நீதத்தை பரப்பினார்கள். 12வது லவ் தானி, தானின்னு வந்திருக்கு, ஆனா இங்க தாத்தனின்னு வந்தாதான் சரியாக இருக்கும். தாத்தனி குல்லு உம்மின் பி தஹ்தீபி அப்னாஇஹா, குல்லு உம்மின் பி தஹ்தீபி அப்னாஇஹா, ஒவ்வொரு தாய்மார்களும், ஒவ்வொரு தாயும் தங்கள் பிள்ளைகளை ஒழுக்கம் கற்பிப்பதை கொண்டு கவனம் செலுத்தினால், அக்கறை காட்டினால், லசாதத்தில் அஹ்லாக்கு நல்ல ஒழுக்கங்கள் மேலோங்கும். சரியா? இப்ப ரெண்டாவது பயிற்சி முடிஞ்சிச்சா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் நாம் படித்ததை மறக்காமல் இருப்பதற்கும் அதே போல் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.